Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
Next B J P முப்பத்தி ஒன்னுலயோ முப்பத்தி ஆறுலயோ வரணும் அப்படின்னா இளைஞர்களை ஆர்எஸ்எஸ் ஏபிவிபில தயார் நிலையில வச்சிருக்காங்களா?
நான் இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க நீங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற ஜனாதிபதி, இன்னைக்கு இருக்கிற பிரதமர், இன்னைக்கு இருக்கிற உள்துறை அமைச்சர் எல்லாருமே ஆர்எஸ்எஸ் தான், ஏபிவிபி தான், எல்லாருமே தான்.
நீங்க வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல பிஜேபி எதிர்கட்சி, முப்பத்தி ஆறுல ஆளுங்கட்சின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ விஜய் வந்திருக்காரு புதுசா, இன்னும் நீங்க அந்த கருத்துல இருக்கீங்களா?
இப்போ வரைக்கும் அந்த கருத்துல மாற்றம் இல்ல. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல பிஜேபி ஆட்சி.
பாஜக தமிழ்நாட்டை ஆளும் என்பது எந்த வகையில் நியாயம்?
நீங்க அண்ணன் சீமானுக்கா வந்திருக்கீங்களா? எனக்கு தெரியுங்களே. ஏங்க ஒரு கேள்வி கேட்கும் போது அது யாருன்னு தெரிஞ்சலன்னா நான் இருபத்தஞ்சு வருஷம் இந்த இடத்துல நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு சொல்லுங்க.
இந்த தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இருக்கோமே, நாற்பத்தி ஏழாயிரம் பேர் பத்தாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆயிருக்காங்களே ஐயா.
ஒரு அமைச்சருடைய பையன் இங்கிலீஷும் பிரெஞ்சும் படிக்கிறாரு, இன்னொருடைய அமைச்சருடைய பையன் இங்கிலீஷும் ஸ்பானிஷும் படிக்கிறாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக கூட்டணி உடையுமா உடையாதா?
திமுகவுடைய ராஜதந்திரத்தை கரைச்சு குடிச்ச அந்த ராஜதந்திரத்தை வேற யாருமே அதை பிடிக்கவே இல்லை. அந்த நெரேட்டிவை வந்து நீங்க அந்த பக்கம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஏடிஎம்கே உள்பட எல்லா கட்சிகளும் இன்னைக்கு டிஃபென்ஸ் மோட்ல தான் இருக்காங்க.
இதே வடநாட்டுல இந்தி பெல்ட்ல மூணு மொழி படிக்கிறாங்களாம்.
வடநாட்டுல எல்லாருமே பிச்சை எடுத்துட்டு போறான், நானும் பிச்சை எடுப்பேன்னு சொல்ல போறோமா?
எல்லா பத்திரிகைகளுமே இல்ல எத்தனை பத்திரிகையாளருமே வந்து விஜயோட ஓட் பேங்க் என்னன்னே தெரியாம அடிக்கடி பேசி அவருக்கு கொஞ்சம் ஹைப் கொடுக்குறீங்களோன்னு எனக்கு தோணுது.
நான் ஹைப் கொடுத்தோன்னே நீங்க எல்லாம் போய் ஓட்டு போட்டுருவீங்க. சார் நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு உலகத்துக்கு தெரியும்.
ஆக்சுவலி சார், இப்போ இந்தியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் பிஜேபி ஜெயிச்சிட்டு இருக்காங்கன்னா பேக் போனா நின்று வேலை பார்க்குது ஆர்எஸ்எஸ். அந்த ஆர்எஸ்எஸ்ல பெரும்பான்மையா பாத்தீங்கன்னா ஏபிவிபி போன்ற விஹெச்பி போன்ற அமைப்புகள் எல்லாம் பெரும்பான்மையா அங்கம் வகிக்குது. தமிழ்நாட்டுல நெக்ஸ்ட் பிஜேபி முப்பத்தி ஒன்னுலயோ முப்பத்தி ஆறுலயோ வரணும் அப்படின்னா இளைஞர்களை ஆர்எஸ்எஸ் ஏபிவிபில தயார் நிலையில வச்சிருக்காங்களா? இது என்னோட கேள்வி.
ஆர்எஸ்எஸ் தயார் நிலையில வச்சிருக்காங்களான்னு rangaraj pandey ஏங்க கேக்குறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. நான் இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க நீங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் எப்போதுமே தயார் நிலையில இருக்கக்கூடிய அமைப்புகள், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பிஜேபி தான் தேர்தலுக்கு தயாராகணும். ஆர்எஸ்எஸ் பிஜே ஆர்எஸ்எஸ் அண்ட் ஏபிவிபில வளர்ந்ததுனால பிஜேபியுமே three sixty five days work பண்ணிட்டு இருக்கு. ஏன் இந்தியாவுல மற்ற கட்சிகள் தேர்தலை எதிர்கொள்ள தயங்குறாங்க, சமாளிக்க முடியாம திணறாங்க? பிஜேபி எப்படி லெப்ட்ல டீல் பண்ணுது அப்படின்னா, எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ரெடி ஆகிற மாதிரி டிசம்பர்ல பாத்துக்கலாம், ஜனவரில பாத்துக்கலாம் உட்கார்ந்துருக்காங்க. பிஜேபி மட்டும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எலெக்ஷன் மோட்லயே தான் இருக்கு.
அதனால அவர்கள் யூகிக்கிறதுக்கு முன்னாடி அவர்கள் வேலை செய்கிறார்கள். அதற்கு காரணம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான், மன்னிக்கணும், ஆர்எஸ் ஏபிவிபி தான். ஆர்எஸ்எஸ் ஏபிவிபியும் இனிமே பின்னாடி இருந்துதான் இயங்கணுங்கிறது இல்லை. இன்னைக்கு இருக்கிற ஜனாதிபதி, இன்னைக்கு இருக்கிற பிரதமர், இன்னைக்கு இருக்கிற உள்துறை அமைச்சர் எல்லாருமே ஆர்எஸ்எஸ் தான், ஏபிவிபி தான், எல்லாருமே தான். ஸோ அவர்கள் வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. எஸ்,
ஃபர்ஸ்ட் ஒன் வந்து இப்ப திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இன்டாக்டா இருக்குன்னு சொன்னீங்க. பட் ஆனா ஏடிஎம்கே பாஜகவும் இப்ப சேர வேணாம், ஆனா கடைசியில சேர்ந்தா ரெண்டு பேருக்கும் பலன் இருக்குன்ற மாதிரி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க. இப்ப சேர்ந்தா உடனே எல்லாம் சொல்லிடுவாங்க உங்களுக்கு இந்த இதுதான், மத்த தொண்டர்கள் அதுல வேலை பார்க்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒண்ணு. ரெண்டாவது எனக்கு ஒரு கொஸ்டின் வந்து,
இப்ப என்ன உங்களுடைய கேள்வி, நான் இப்ப சேரணுமா அப்புறம் சேரணுமா அப்படின்னா?
இல்ல நீங்க அப்புறம் சேர்ந்தா நல்லதுதான், இப்ப சேர வேணாம், சேர்ந்தாங்கன்னா இப்ப வந்து கன்னியாகுமரி.
சார் முதல்ல சேரணுமா வேண்டாமாங்கிற முடிவு பண்ணணும்.
ஓகே
அப்புறம் எப்ப சேரணுங்கிற முடிவு பண்ணணும்.
ஓகே.
சேரணுமா வேண்டாமான்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேரும் இங்க இல்ல. சேர்ந்தாலும் பிரச்சனை இல்லை, சேராட்டாலும் பிரச்சனை இல்லை. அவங்க சேருவாங்களா சேர மாட்டாங்களான்னு கொஞ்சம் சோசார் மாதிரி ட்ரை பண்ணி பாக்குறேன் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு இல்ல. பட் இயல்புல பாத்தீங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு முன்னாடி சேர்றாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. அதுதான் அவங்களுக்கு. பட் சேர்றது சேராதெல்லாம் அவங்க கையில இல்லை. அது வந்து நம்ம அதோடைய இறுதி உரையில நான் நன்றி உரையில நான் சொல்றேன், பார்ப்போம். எஸ்,
சமீபத்தில் ஒரு கார்ட்டூன் பெரிய சர்ச்சைக்கு உள்ளானது. நீதிபதி அந்த விஷயத்தை பத்தி நீதிமன்றத்தில் பேசும்போது அந்த கார்ட்டூன் தவறு, நீக்கிவிடுங்கள் சொல்லிட்டார்.
Check, check, check. இங்க இருக்கு.
அந்த தடையை நீக்குங்கள் என்று மத்திய அரசிடம் சொன்னார். என்னுடைய கேள்வி, அந்த நீதிபதி அந்த கார்ட்டூன் வரைந்தவர் மேல் வழக்கு தொடுத்தீர்களா, தண்டனை கொடுத்தீர்களா என்று ஏன் கேட்கவில்லை?
முதல்ல வந்து அது இடைக்கால உத்தரவு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இந்த வழக்கு முடிவுக்கு வரவில்லை. இந்த வழக்குல இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அப்ப ரெண்டு பேருக்கும் டேமேஜ் ஆகாம கவர்மெண்ட் சைட்ல அந்த கார்ட்டூனை ரிமூவ் பண்ணிருங்க. அந்த விகடன் நிறுவனத்துக்கான அந்த சேனலை திரும்ப கொடுத்துருங்க. அதுதான் டிசிஷன். இறுதி விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப வந்து வரலாம். வந்து இன்னும் ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்கப்படல. It was an interim order for information. Yes,
Sir, Rajesh Khanna சென்னையிலேருந்து. பெரியாரை பற்றி பிஜேபி எவ்வளோ காலம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு தலைவர் சீமான் அவர்கள் பேசும்போது தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் ரீச் ஆகுது. இப்ப இதே கருத்துக்களை அண்ணன் எச் ராஜா போன்றவர்கள் எல்லாம் பேசும்போது ரீச் ஆகுறதுக்கு காரணம் தமிழக பிஜேபியில அவர் சொல்வன்மை வாங்கி இருக்கிற தலைவர்கள் இல்லையா, இல்ல அண்ணாமலை அவர்கள் டேட்டா சொல்லக்கூடிய ஆட்கள் அதிகமாக தேவைப்படுமா? என்ன காரணம் பிஜேபி சொல்றது போய் சேர மாட்டேங்குது ஏன்?
ரெண்டு பேரை நீங்களே சொல்லிட்டீங்க பிஜேபியில இருந்து, Thiru H Raja and Annamalai. So அவங்கள நீங்களே அடையாளம் பாக்குறீங்க. திரு அண்ணாமலை இப்பதான் வந்திருக்கிறாரு, ரொம்ப அக்ரெசிவா பண்றாரு. திரு ஹெச் ராஜா வந்து இன்னைக்கு திரு சீமான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் ரொம்ப முன்னாடியே சொன்னவர். அவர் அவர் நீங்கள் எல்லாரும் எதிர்பார்ப்பது பெரிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காமல் போனதற்கான காரணம் அவருடைய ஜாதி என்று நான் நினைக்கிறேன்.
ஐயா சொல்லு.
சார் வணக்கம். நான் ரகுராமன் சீனிவாசன் பேசுறேன். தமிழ்நாட்டுல ஆரம்பத்துல இருந்து இன்னி வரைக்கும் ஒரு முக்கியமான ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு தமிழ் தேசியம் பேசுறவங்க, இன்னொன்னு திராவிடம் பேசுறவங்க. இந்த ரெண்டு சித்தாந்தங்களும் வேற வேற சொல்லப்பட்டாலும் ஒரு புள்ளியில ரெண்டு பேரும் ஒண்ணா இணையறாங்க. ஒண்ணு பிராமண எதிர்ப்பு, ரெண்டு இந்து மத துவேஷம், மூணாவது இந்திய இறையாண்மைக்கு எதிரான செயல்பாடுகள். இவங்களுடைய அடிப்படை நோக்கம் தான் என்ன சார்?
நீங்க சொன்னதுதான்.
நீங்க வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல பிஜேபி எதிர்கட்சி, முப்பத்தி ஆறுல ஆளுங்கட்சின்னு சொல்லியிருந்தீங்க.
நான் தான் சொல்றேன், எவன் சொல்றான்?
இப்போ விஜய் வந்திருக்காரு புதுசா. சோ இன்னும் நீங்க அந்த கருத்துல உறுதியா சொ- இருக்கீங்களா?
விஜயோடைய தாக்கத்தை பத்தி நான் நிறைவுல இறுதியா சொல்றேன். ஆனா இப்போ வரைக்கும் அந்த கருத்துல மாற்றம் இல்ல. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் பிஜேபி ஆட்சி.
இந்த தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இருக்கோமே, நாற்பத்தி ஏழாயிரம் பேர் பத்தாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆயிருக்காங்களே ஐயா, இதுக்கு என்ன ம- காரணம், என்ன ரீசன் நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு அமைச்சருடைய பையன் இங்கிலீஷும் பிரெஞ்சும் படிக்கிறாரு, இன்னொருடைய அமைச்சருடைய பையன் இங்கிலீஷும் ஸ்பானிஷும் படிக்கிறாரு. ரெண்டு அமைச்சர் பையங்களை யாராவது ஒருத்தர் தமிழ் படிக்க ஆரம்பிச்சாங்கன்னு வந்துரும் நினைக்கிறேன். ஃபன் அப்பார்ட், நாற்பத்தி ஏழாயிரம் பேருங்கிறது எத்தனை பேர்லன்னு பார்க்கணும். எத்தனை பேர்லங்கிறது நம்ம பார்க்கணும். கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு மேல வந்து டென்த் எழுதுறாங்க. If I'm not wrong, பன்னெண்டு லட்சம் பேர் கிட்ட வந்து எழுதுறாங்க. அதுல ஒரு நாற்பத்தி ஏழாயிரங்கிறது ஒரு ரொம்ப குறைவான அமௌண்ட் தான். அதையும் சரி பண்றதுக்கு பாக்குறோம். இப்போ ஆஃப் லேட்டா அமைச்சர் மாஜி அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவரு எஜுகேஷன் மினிஸ்டரா இருந்தபோது தான் அது பெரிய ரிஃபார்ம் நடந்தது. இப்ப அரசியல் கட்சிகளுக்குள்ள போட்டி வேற வந்துருச்சு. எலெக்ஷன் ரிசல்ட் மாதிரியே டென்த் ரிசல்ட் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதிகமான ஒரு பாஸ் பர்சன்டேஜ் யார் ஆட்சியில வந்துச்சு? அதிமுக ஆட்சியில் தொண்ணூத்தி ஆறு சதவீதம் தான், திமுக ஆட்சியில் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் அப்படின்றாங்க. ஏங்க இதுல என்னங்க சதவீதம் போட்டு வச்சிட்டு இருக்கு அப்படின்னு அந்த மாதிரி போய் நிக்கிறது. பட் அப்கோர்ஸ் இது வந்து நம்ம அரசு பள்ளிக்கூடங்கள்ல கல்வியின் தரத்தை உயர்த்துவதற்கு நிறைய செய்யணும், நிறைய செய்யணும். முதல்ல இந்த ஆசிரியர் மாணவனை அடிச்சுட்டாருன்னு அந்த தலைப்பு செய்தி போட்டு அதை பிளாஷ் நியூஸ் போட்டு அவர் வந்து ஒரு கொலை குற்றவாளி மாதிரி காட்டி இவர் தான் அந்த அடித்த ஆசிரியர் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் ஒரு செய்தியாளனா அதை தவிர்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
Chanakya சேட்டலைட் டிவி எப்போ இனாகிரேஷன்?
நீங்க ஃபண்ட் பண்ணீங்கன்னா நாளை காலைல இனாகுரேஷன்.
ஆ, எனக்கு வந்து உங்ககிட்ட அரசியல் கேள்வி கேட்கணும்னு தோணல. ஃபர்ஸ்ட் கேள்வி, நீங்க எந்த பேட்டியில் பேசினாலுமே ஒரு பே- ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ணவே மாட்டீங்க. பட் எல்லா எக்ஸாம்லயும் முருகேசன் ரிப்பீட் பண்ணீங்க. அந்த முருகேசன் யாருன்னு தெரியலாம், தெரிஞ்சுக்கலாம்.
நான் தான் ஒரு காமன் மேன். முருகேஷ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு முப்பது வயசு கீழே இருக்கக்கூடியவங்க எல்லாம் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு தினேஷ், முகேஷ், விகேஷ், ராகேஷ் அப்படின்னு இஷ் இல்லாம வைக்கிறதே கிடையாது.
அன்னைக்கு நம்ம ஊர்ல வந்து எல்லாருக்கும் வந்து அவர்களுடைய குலதெய்வம் பேரை வச்சாங்க. அப்படி இல்லைன்னா குலதெய்வம் போல இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தின் மூதாதையர்கள் பேரை வச்சாங்க. இப்ப அதெல்லாம் நம்ம வந்து மறந்துட்டு நார்த் இந்தியன் இன்ஃபுளுன்ஸ்ல ஃபுல்லா உட்காந்துட்டு நம்ம அந்த மாதிரி பேரா வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்ப அந்த முருகேசன் அப்படிங்கிற நீங்க வள்ளிக்கும்மியில பாத்தீங்களா, என்னுடைய பழனிமலை முருகன், அங்க வந்து அது வந்து மலேசியா முருகன் அது. பட் அந்த அந்த முருகனுடைய அந்த தாப்பம் தமிழ் மண்ணுடைய கடவுள். ஸோ முருகேசங்கிறது ஒரு காமன் மேனுடைய நேமா நான் பார்த்தேன். அதற்கான அடையாளம் தான், வேற ஒண்ணுமே நோக்கம் இல்லை.
ஹலோ, மேல.
ஒரு மூன்று சதவீதம், இரண்டு சதவீதம் மற்றும் ஒரு சதவீதத்துக்கும் குறைவான வாக்குகளை கொண்ட கட்சிகளையும் சுமார் இருபது லெட்டர் பேட் கட்சிகளையும் இணைத்துக் கொண்டு கூட்டணி பலம் என்ற மாயையை உருவாக்குகிறார்களே, இந்த பிரச்சார பலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கை கொடுக்குமா?
பேருக்கு ஏத்த மாதிரியே கணீர்னு அண்ணா அன்பழகன் அப்படிங்கிறனால கணீர்னு கேட்டீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலைமையில ஒரு சதவீதம் மூணு சதவீதம் உள்ள கட்சிகள் எல்லாம் நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறு ரெண்டு தேர்தலையுமே வந்து மூணு சதவீதத்துக்கு உள்ளதான் அந்த வித்தியாசமே இருந்தது, ஆட்சியை மாறிச்சுங்கிற பாக்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சதவீதத்துக்கு ஓட்டு சதவீதத்தை பிரிச்சாங்க. அதுதான் ஆட்சியாளர்கள் யார் என்பதையே மாற்றி தீர்மானித்தது. அதனால இன்னைக்கு you cannot under estimate. நம்ம வந்து எல்லாருமே இன்னைக்கு தேவைங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அதன் பிறகு ஒரு கட்சியை வளர்த்த பிறகு நீங்க கழட்டி விட்டுக்க வேண்டியதான். திமுகவுக்கு கூட்டணி தேவைப்படுது, கூட்டணிக்கு திமுக தேவைப்படுது. அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன செய்யணுங்கிற புரிஞ்சிருச்சு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கான்னு தான் தெரியல எனக்கு.
இந்த மும்மொழி கொள்கை அப்படின்றது எல்லாருமே அஹ், தமிழ்நாட்டுல மட்டும் எதிர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதோட முடிவு தான், இதோட எண்ட் பாயிண்ட் தான் என்ன, லைக் எதுக்காக இத தமிழ்நாட்டுல மட்டும் எது, ஏன்னா வேற எந்த மாநிலமும் இதை எடு எதிர்க்கிறது கிடையாது. வேற எங்கேயுமே இதை பத்தின ஒரு நெகட்டிவிட்டியோ எதுவும் ஸ்ப்ரெட் ஆகல. ஆனா இங்க மட்டும் அதை வந்து ஒரு பெரிய பிம்பமா காமிச்சு ம- ஏன்னா எல்லாருமே எல்லா மொழியும் கத்துக்கிறதுல ஒன்றும் தவறு இல்லையே, எதனால வந்து அதை எதிர்க்கிறாங்க?
நான் பல முறை சொன்னதுதான், நீங்க என்ன விவாதிக்கணுங்கிறத அவங்க தீர்மானிக்கிறாங்க. இன்னைக்கு என்ன டாபிக் இருக்கணுங்கிறத அவங்க தீர்மானிக்கிறாங்க. மும்மொழி கொள்கை, தொகுதி மறுவரை, ஹிந்தி திணிப்பு அப்படின்னு அப்படிக்கா அப்படி இப்படி சுத்தி போயிட்டோம்னா இங்க என்ன நடக்குங்கிற கேள்விக்கு யாரும் பதில் தேட மாட்டாங்க. அது அப்படியே அங்க மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கிறது, பால இந்த பக்கம் போட்டே இருக்கிறது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், திமுகவுடைய ராஜேந்திரத்தை கரைச்சு குடிச்ச அந்த ராஜேந்திரத்தை வேற யாருமே அதை பிடிக்கவே இல்லை. அந்த நெரேட்டிவை வந்து நீங்க அந்த பக்கம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஏடிஎம்கே உள்பட எல்லா கட்சிகளும் இன்னைக்கு டிஃபென்ஸ் மோட்ல தான் இருக்கிறாங்க. அவங்க அஃபென்ஸ் மோடுக்கு வர முடியாம பண்ணதான் திமுகவுடைய ராஜேந்திரம்.
இப்ப நீங்க சொன்னீங்க, நிறைய அரசியல்வாதிங்க வந்து உங்ககிட்ட பேட்டி கொடுக்க வந்தா பயந்து ஓடுறாங்க, மிரட்டி வர்றாங்க அப்படின்னு சொல்லி.
ஐயோ அப்படிலாம் சொல்ல, நீங்க ஏங்க ஏங்க நான் சொல்ல பயந்து ஓடுறாங்க, மிரட்டி ஓடுறாங்க
இல்ல, பொதுவாகவே pandey கிட்ட ப- இது பேட்டிக்குன்னு போனோம்னா அரசியல்வாதிக்கு பயம் இருக்குங்க ஜி.
அப்படிலாம் சொல்லாதீங்க. வர்ற நாலு பேர் வர மாட்டாங்க. நீ ஏன் இப்படி ஏன்
இல்ல, தெரியுங்கிறது. இப்ப நீங்க யாரையும் பேட்டி எடுத்துட்டு இவங்க பேட்டி எடுத்து நாளைக்கு என்ன செய்ய போறாங்க அப்படின்னு நைட்டு தூங்காம படுத்துருங்க எந்த அனுபவம் உண்டுங்களா உங்களுக்கு?
நம்ம யாரையுமே தனிப்பட்ட முறையில கேள்வி கேட்கறது இல்லைங்க. நம்ம யாரையுமே ஆபாசமா பேசுறது இல்ல. நாம யாரையுமே இழிவுபடுத்துறது இல்ல. பிலோ the பெல்ட்னு சொல்லுவாங்க, நம்ம என்னைக்குமே பண்ணதில்ல. அண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் வந்து பேட்டி எடுத்து முடிச்ச பிறகு என்னுடைய இன்டரப்ஷன் இல்லாம ஒரு ஒரு நிமிஷம் நீங்க ஏதாவது சொல்லணும்னா சொல்லலாம்னு சொல்லுவேன். அதற்கு பிறகு கட் பண்ண பிறகும் கூட நீங்க ஏதாவது மிஸ் பண்ணிட்டீங்களா, நீங்க ஏதாவது சொல்ல விரும்புனீங்களா, நீங்க ஏதாவது மனசுல வச்சிருந்தீங்களான்னு கேட்டு அதையும் நான் கேள்வி ஆக்கியிருக்கிறேன். ஸோ நம்ம வந்து ஆப்போசிட்ல உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கான எல்லா ஸ்பேஸும் கொடுத்து தான் பண்றோம். நாம ஏதோ ஒரு ஆடு சிக்கிருச்சு அப்படிங்கிற பிசினஸ்க்கு நம்ம போறது இல்லை. நம்ம வந்து அவர்கள் ஒரு பெரிய தலைவர்கள்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. திரு திருமாவளவன் அவர்கள் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு, நம்ம பயங்கரமா கிரில் பண்றோம் அப்படின்னு நினைச்சா எனக்கு மனசுல நல்லா தெரியும், rangaraj pandey கூப்பிட்டா ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருவாங்க, திருமாவளவன் அவர்கள் கூப்பிட்டா ஒரு லட்சம் பேர் வருவாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அவர் மக்கள் பிரதிநிதிகள் அப்படிங்கிற அந்த மரியாதை என் மனசுல எப்பயுமே இருக்கும். அதனால நம்ம அந்த மாதிரி யோசிக்கிறதுல அவங்க வேறு வேறு காரணங்களுக்காக வர்றதில்லை.
என்னோட கேள்வி என்னன்னா, நீங்க சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக கூட்டணி உடையுமா உடையாதா?
அண்ணன் செல்வி வந்திருக்கிறாரு, அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டோம்னா அது அதை ஈஸியா முடிச்சிடலாம். எஸ்,
ஹலோ, வணக்கம் சார். தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை படிக்கலைன்னா பணம் கொடுக்க மாட்டேன்னு ஒன்றிய அரசு சொல்லுது. இதே வடநாட்டில் இந்தி பெல்ட்ல மூணு மொழி படிக்கிறாங்களாம்.
வடநாட்டுல எல்லாருமே பிச்சை எடுத்துட்டு போறான், நானும் பிச்சை எடுப்பேன்னு சொல்ல போறோமா? வடநாட்டுல என்ன பண்றானோ அதை விட நான் பிரமாதமா பண்றேன்னு சொல்ல போறோமா? தமிழ்நாடு இந்தியாவின் மற்ற மாநிலங்களோட போட்டி போடும் இடத்தில் இல்லை, மற்ற நாடுகளோடு போட்டி போடும் இடத்தில் இருக்கு. அத மாதிரி யோசிக்கணும். ஒரு குஜராத்துடைய முதலமைச்சர் நான் குஜராத்துடைய முதலமைச்சர் மட்டும் யோசிச்சிருந்தாருன்னு குஜராத்ல கூட இருந்திருப்பாரான்னு தெரியாது. தேச விகாஸ் கே லியே குஜராத் கா விகாஸ் அப்படின்னார். இந்த நாட்டின் முன்னேற்றத்திற்காக குஜராத்தின் முன்னேற்றம்னார். மே மாசம் உச்சி வெயில் நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடிய இடத்துல வீடு வீடா போய் பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோன்னு பெண்களை பூரா படிக்க வைங்கன்னு கேட்டார். அதனால இன்னைக்கு இந்தியாவுடைய பிரதமரா உட்கார்ந்திருக்கிறார். அப்படியே உட்கார்ந்து செட்டில் ஆயிராம முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல நூத்தி ஒன்பது நாள் டிராவல் பண்ணிட்டே இருக்காரு உலகம் பூரா. அதனால இன்னைக்கு வந்து ஜோ பைடனா இருந்தாலும் சரி, டொனால்ட் ட்ரம்பா இருந்தாலும் சரி, ஒபாமாவா இருந்தாலும் சரி, மூன்று அதிபர்கள் இவருடைய முகத்தை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதை நம்ம மறந்துடக்கூடாது. சோ நான் அவன் என்ன பண்றான், இவன் நான் அடுத்து இன்னும் புதுசு புதுசா என்ன செய்யணும் பார்க்கணும். பக்கத்து மாநிலம், தென் மாநிலம், உங்களுடைய பாஷையில திராவிட மாநிலம், அங்க இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, நான் பத்து மொழியில படிக்க வைப்பேன் என் பிள்ளைகளை அப்படின்றார். அப்ப நான் பன்னெண்டு மொழியில படிக்க வைக்கிறேன்னு சொல்லுவான். அப்படிதான் கிளம்புவோம். அதிகமான வாய்ப்புகளை கொடுங்கள், வேண்டும் வேண்டாங்கிறது மக்கள் முடிவு பண்ணாங்க. திணிக்கல திணிக்கலன்னு சொல்லிக்கிட்டே, திணிக்க விடமாட்டோம் விடமாட்டோம் சொல்லிட்டு இந்தி திணிப்ப மட்டும் தான் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு எல்லாருடைய பள்ளியிலையும் என்ன சொல்லி கொடுக்குறீங்கன்னு இங்க உட்கார்ந்துருக்க எல்லாருக்கும் தெரியும்.
அரசியலில் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் தடம் பதிக்கணும், கால் பதிக்கிறதுக்கு எந்த மாதிரி யுக்திகளை கையாளணும், எங்களை போல கிராமத்துல இருந்து வரக்கூடிய பெண்கள் வந்து நாங்க எப்படி இந்த அரசியல் களத்தை கையாள கையாள கையாளணும் அப்படின்னு நீங்க சொன்னா அது எங்களுக்கு ஏதுவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆம்பளைங்க அரசியலுக்கு வந்தாங்க, ஒரு சாதாரண அரசியல்வாதியா போயிடுறான்.
இந்த பொம்பளைங்க அரசியலுக்கு வந்தா பயங்கர பிரச்சனையா இருக்கு. ஒரு இந்திரா காந்தி வந்தாங்க, உலக வரைபடம் மாறிவிட்டது, புதிதாக ஒரு நாடு உருவானது. பங்களாதேஷ்ங்கிற ஒரு நாடு உருவாக காரணம் இந்திரா காந்தி, மறந்துடக்கூடாது. ஒரு ஜெயலலிதா வந்தாங்க, அண்ணன் செங்கோட்டையெல்லாம் பார்த்திருக்கிறாரு. இதோ அம்மா நிர்மலா சீதாராமன் இருக்காங்க, எங்க ஓடுறீங்க, வாங்க வாங்க வாங்கன்றாங்க. அக்கா தமிழிசை தன்னந்தனியா தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் அடி சொல்லிட்டே இருக்காங்க. நிறைய முன்னுதாரணங்கள் இருக்கு. லேடிஸ் வந்து பவர் இல்லையா, சக்தி இல்லையா, ஒரு சின்ன இடம் கொடுத்தா நீங்க மொத்தத்தையும் மடக்கிடுவீங்கன்னு தெரியும். அதனால இப்படி அமைக்கி அமைக்கி வச்சுட்டு நீ தான் தெய்வம் அப்படியே உட்காரு, நீ நல்லவன் அப்படியே உட்காரு அப்படின்னு சொல்லி போயிருவாங்க. சுய முயற்சி தான் கொண்டு வர முடியும். யாரும் வளர்த்து விட்டு யாரும் வளர முடியாது. அரசியலில் யாரும் வளர்த்து விட்டு யாரும் உருவாவதில்லை, யாரையும் வளர்க்க யாரும் ஆசைப்படுவதில்லை. அதற்கு மேல உங்களுக்கு தெளிவு தேவைப்பட்டுச்சுன்னா பியூர் பாலிடிக்ஸ் கிளாஸ்ல சேர்ந்துருங்க.
நீ- நீங்க வந்து இந்த சீசன்டு ஜேர்னலிஸ்டா இருக்கிறதுனால தான் எனக்கு இந்த ஒரு உங்க மேல ஒரு சிறு வருத்தம். என்னன்னா எல்லா பத்திரிகைகளுமே இல்லை எத்தனை பத்திரிகையாளருமே வந்து விஜயோட ஓட் பேங்க் என்னன்னே தெரியாம அவருக்குன்னு ரசிகர் மன்றம் அதிக அளவுல இருக்கலாம், அவர் நிறைய சம்பளம் வாங்கலாம், அதனால அவருக்கு கூட்டம் சேரலாம், அதையே ஒரு ஓட் பேங்க் இருக்கும்னு நினைச்சு அவர் கண்டிப்பா ஒரு மூணு நாலு பெர்சன்ட் இருக்கலாம். பட் நீங்களுமே அதை கொஞ்சம் கொஞ்சமா அடிக்கடி பேசி அவர் கொஞ்சம் ஹைப் கொடுக்குறீங்களோன்னு எனக்கு தோணுது. அவர் எங்க ஏதாவது ஒரு இடத்துல ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். ஈவன் இந்த ஈரோட்ல வந்து ஏதோ கொஞ்சம் வாங்கியிருந்தா கூட ஒரு ஐடியா.
நான் ஹைப் கொடுத்தோன்னே நீங்க எல்லாம் போய் ஓட்டு போட்டுருவீங்க.
அப்படி கிடையாது ஐயா. இல்ல
நான் இது வரைக்கும் அதிகமா ஹைப் கொடுத்தது எங்க அண்ணன் ஜி கே வாசனுக்கு தான்.
இல்ல அது இல்ல.
இல்லையான்னு தெரியல, நான் வந்து இடம் பூரா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அவரை மாதிரி அதிர்ந்து பேசாத, கெட்ட வார்த்தை பேசாத, திட்டாத, ஏ வந்து பாருன்னு சொல்லாத, ஒரு அக்லி பாலிடிக்ஸ் பண்ணாத. நீங்க படக்குன்னு போய் ஆ பாண்டேவே ஜி கே வாசன் சொல்லிட்டாரு, ஏன் ஓட்டு அவருக்கு தான் ஓட்டிங்களா? சார் நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு உலகத்துக்கு தெரியும்.
இடஒதுக்கீடு இல்லாத இந்தியா வளருமா? நிறைவேற்றாத தேர்தல் வாக்குறுதிகளுக்கு அக்கௌண்டபிலிட்டி என்று ஒன்று வருமா?
இடஒதுக்கீடு இல்லாத இந்தியா கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் கிடையாது. இடஒதுக்கீடை நீங்க அப்படி அகற்ற முடியாது. இடஒதுக்கீடு யாருக்கு என்பதுல ஒரு கவனம் வேணும். தேவையான சரியான கிராமப்புற ஏழைகளுக்கு போய் சேர்கிறதா, அதே சமூகத்தில் இருக்கக்கூடிய பணக்காரர்களுக்கு போய் சேர்கிறதா அப்படிங்கிறத நம்ம கிளாசிஃபை பண்ண முடியுமே தவிர இடஒதுக்கீடு ஒதுக்க முடியாது, இடஒதுக்கீடு தவிர்க்க முடியாது. யாருமே அப்படி ஒரு முயற்சியில இல்ல. இடஒதுக்கீடு தேவை, சரியான நபர்களுக்கு தேவை.
சார், முன்னாடி நீங்க ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பேசும்போது சொன்னீங்க, இந்து சமய அறநிலையத்துறையை கலைக்கணும், கலைச்சிடலாம், ஆனா கலைச்சிட்டு கோயிலை யார்கிட்ட கொடுக்கறது, யார் நிர்வாகம் பண்ணுவான்னு நீங்க கேட்டீங்க. ஆனா இப்போ இவரு பிஜேபி தலைவரா இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு நீங்க அந்த முடிவை மாத்திக்கிறீங்களா சார்?
என்னுடைய பார்வைகள் எதுவுமே பிஜேபி மாநில தலைவரா யார் வந்திருக்காங்கிறத பார்த்து இல்லை. என்னுடைய கேள்வி வந்து அப்படியே இருக்கு, அதற்கான பதில் இன்னும் கிடைக்கல. இந்தி தமிழ்நாடு முழுக்க நீங்க வந்து அறநிலையத்துறையை கலைச்சிருங்க, யார்கிட்ட கொடுப்பீங்கிற கேள்விக்கு பதில் வரும். கபாலீஸ்வரர் கோயில் யாருக்கு போகும்? ஸ்ரீரங்கம் கோயில் யாருக்கு போகும்? யார் அதை பண்ணுவோம்? ட்ரஸ்டிகளுக்கு கொடுக்கலாம். Chanakya கொடுத்துருவா, ரைட். ட்ரஸ்டிகளுக்கு கொடுக்கலாம். அந்த ட்ரஸ்டிகள் யார்? இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா நிர்வாகத்தை சீர்திருத்த முயற்சி. தமிழ்நாட்டு அரசு சரியில்லை, ஆட்சி சரியில்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணணுமே தவிர அரசியலே கூடாது, அரசியல்வாதிகளே கூடாது அப்படின்னு சர்வாதிகாரம் எவ்வளவோ தேவலாம். எமர்ஜென்சி காலத்துல ட்ரெயின் கரெக்டா வந்துட்டு இருந்தது தெரியுமோ அப்படின்னு சொல்லக்கூடாது. எமர்ஜென்சி காலத்துல ட்ரெயின் மட்டும் வந்தது இல்லை, நீங்க எத்தனை புள்ள பத்துக்கணுங்கிற வரைக்கும் அவங்க தீர்மானிச்சாங்க மறந்துடக்கூடாது. சோ அப்படிப்பட்ட விஷயத்தை கொஞ்சம் கனவுல வச்சுக்கணும். அப்ப நம்ம வந்து இருக்கிறத அறநிலையத்துறை சரியில்லைன்னா அதை சரி பண்றதுக்கான வழியை பார்க்கணும். ஒட்டுக்க காலி பண்ணி போறல, அதற்கான காலம் வரலாம். முதல்ல இது சரி பண்ண பிறகு முதல்ல நம்ம செய்ய வேண்டிய கடமை வந்து அறநிலையத்துறை சரி பண்றது. அப்புறம் அறநிலையத்துறை வேண்டாமா இல்லையாங்கன்னு அப்புறம் பண்ணுவோம். முதல் கையெழுத்துல போட போறேன்னு அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, வரட்டும் பார்க்கலாம்னு தெரியல. எஸ், மேல.
Hello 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 sir, Sathish Mambalam sir. P M C திட்டத்தை ஏத்துக்கிட்டாதான் நிதி ஒதுக்க முடியும்னு மத்திய அரசு சொல்லிருச்சு. ஆனா ஆளுங்கட்சிகள் ஈஸியா வந்து நிதி தரலன்னு சொல்லி கட்டமைச்சிட்டு அதை ஈஸியா தவிர்த்துறாங்க. அது வேற நிறைய செட் பண்ணிட்டாங்க. அப்பனா பதில் வந்து நம்ம கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு ஒரு மணி நேரம் அண்ணாமலைஜி பேசினாலும் அது எடுபடாம நிதி தமிழக தரமாட்டேங்கிறாங்க, வஞ்சிக்கப்படுங்கிற அந்த நரேட் தான் போய் போய் செட் ஆகுது. அது என்ன காரணம்?
ஏன்னா இந்த பக்கம் அண்ணாமலை ஒருத்தர் பேசுறாரு, எதிர வந்து இருபது பேர் பேசுறாங்க, அவ்வளவுதான். திரு அண்ணாமலை தனியா பேசிட்டு இருக்கிறாரு, எதிர வந்து இருபது பேர் பேசுறாங்க. அது ரொம்ப முக்கியமான அந்த நெரேட்டிவ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான. நான் ஏற்கனவே பலமுறை சொன்னேன், அவங்க வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா எப்படி கூட்டணி கட்சிகளை பூரா ஒருங்கிணைச்சு கொண்டு வந்திருக்காங்க, எப்படி வந்து அண்டை மாநிலங்களை பூரா ஒருங்கிணைச்சு கொண்டு வரக்கு ட்ரை பண்றாங்கிறதெல்லாம் பாக்குறோம். இதெல்லாம் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப சாத்தியப்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ அவங்களுடைய நெரேட்டிவ் தான் அதற்கான காரணம். Yes, last two questions. Yes,
Thiru H Raja சொல்றது எடுபடல, திரு சீமான் அவர்கள் சொல்றது எடுபடுது. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கா பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதனால பிஜேபி வளர்றதுக்கு இங்கு உள்ள தலைவர்களும் மத்தியில் உள்ள தலைவர்களும் கிராமம் கிராமமாக சென்று நம் பழையபடி இந்த கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் வளர்ந்த மாதிரி பேசுவதற்கு ஏற்பாடு செய்வாங்களா, உதவுவாங்களா? நீங்க தான் செய்யணும்.
நான் தான் செய்வேன். என்னை மாநில தலைவர் என்னையும் போடுங்க, நான் செய்றேன். சார், அரசியல் கட்சி வளர்றதற்கு எல்லா கட்சி தொண்டர்களுக்கும் தான். அது வந்து தமாக தொண்டர்களா இருந்தாலும் சரி, நாம் தமிழர் தொண்டர்களா இருந்தாலும் சரி, அதிமுக தொண்டர்களா இருந்தாலும் சரி, பாஜக தொண்டர்களா இருந்தாலும் சரி, அந்த கட்சி வளரணும்னு தொண்டர்கள் உழைக்கணும். அது இல்லாம யாரோ ஒருத்தர் மேல இருந்து குதிப்பாரு, கட்சி அப்படியே டபக்குன்னு வளர்ந்துன்னு நினைச்சீங்கன்னா அது கனவு, நடக்க போறதே இல்லை. கீழே கிரவுண்ட் லெவல் கனெக்ட் வந்து தொண்டர்களால் மட்டும்தான் சாத்தியம். அதனால தொண்டர்கள் உழைத்தால் உண்மையிலேயே நீங்க நினைச்சீங்க பெரும்பாலான பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் ஒரு கிரிட்டிக்கா மட்டுமே இருப்பேன், அவர் செய்யறது சரியில்லை, இவர் செய்யறது சூப்பர் மட்டும் சொல்லுவேன், நான் கான்ட்ரிபியூட் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். நரேந்திர மோடி ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் உழைக்கிறார். ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் உழைக்கிறார். அவரை விட ஒரு சிறந்த காரியகர்த்தா அந்த கட்சிக்கு யார் கிடைப்பான்னு சொல்லுங்க. நாட்டுடைய பிரதமர் விட்டுருங்க, அந்த கட்சிக்கு ஒரு காரியகர்த்தா யார் கிடைப்பான்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் முதல் முறையாக பதவியேற்ற போது உங்களுக்கு தெரியும், அதற்கு முன்னாடி திரு அத்வானி அவர்களுக்கும் இவர்களுக்கும் இந்த சில மனத்தாங்கள்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். திரு அத்வானி அவர்கள் அந்த பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு முன்னாடி பாஜகவுடைய எம்பிகள் கூட்டத்தின் போது, இந்த கட்சிக்கு நீ செய்திருக்கக்கூடிய சேவை சாதாரணமானதல்ல அப்படின்னு நிகழ்ந்தார். திரு மோடி அவர்கள் அதற்கு அடுத்து பேசும்போது, அம்மாவுக்கு புள்ள செய்யறது தேவையா, அது சேவையா, அது கடமை இல்லையான்னு கண்ணீர் விட்டார். அந்த மாதிரி நான் உழைத்து கொண்டே இருப்பேன். அன்னைக்கு வந்து ராஜ்நாத் சிங் அந்த கட்சியுடைய அகில இந்திய தலைவர், பிரதமர் வேட்பாளராக இருந்த நரேந்திர மோடி இந்தியா முழுக்க பிரச்சாரம் செய்து நானூறுக்கும் மேற்பட்ட கூட்டங்கள் கலந்து கொண்டு பிரச்சாரம் முடிவுற்ற போது அகில இந்திய தலைவராக இருந்த ராஜ்நாத் சிங் கிட்ட போய் ரிப்போர்ட் கார்டு கொடுத்தார். நான் எவ்வளவு நிகழ்ச்சியில கலந்து கொண்டேன், எவ்வளவு நாள் நான் உழைச்சேன், எவ்வளவு மேடைகள் போனேன், ரிப்போர்ட் கார்டு கொடுத்தார். நரேந்திர மோடி உழைப்பாரு, நம்ம உட்கார்ந்துக்கலாம்னு நினைச்சா நடக்க போறது இல்ல. நரேந்திர மோடியோட அரை மணி நேரம் கூட உழைப்பேன்னு நினைச்சா தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு முன்னாடியே சாத்தியம். நான் விமர்சனம் மட்டுமே பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னா, நாங்க ஹரியானால வந்துட்டோம், நாங்க டெல்லியில வந்துட்டோம், நாங்கெல்லாம் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இங்க வர்றதுக்கு நீங்க உழைக்கணும். அண்ணாமலை உழைச்சா பத்தாது. ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு ஹெச் ராஜா, ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு பேராசிரியர் சீனிவாசன், ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு கருப்பு முருகானந்தம், ஒரு ஏபி முருகானந்தம் போல ஒவ்வொரு ஊர்லயும் வந்து வந்து நிக்கணும். அப்படின்னா தான் சாத்தியப்படும். எஸ்,
வணக்கம். இப்ப ராமச்சந்திரன், இப்போ டெமோக்ராட்டிக் ஓட்டு முறையை மாற்ற முடியுமா? அது இல்லாம இப்ப எல்லாம் எல்லாரும் ஓட்டு போடுறாங்க, எமோஷனலா வந்து எல்லாம் ஓட்டு போடுறாங்க. அறிவுபூர்வமா அதை மாத்துறதுக்கு என்ன வழி? அது படிப்பு படிச்சவங்க எல்லாத்துக்குமே நீட்டு போட வச்சுக்கிறாங்க. எம் எம்பியோ எம்பியோ ஆகிறது ஒரு நீட்டை வச்சா என்ன? அது கட்டாயமா பண்றதுக்கு என்ன வழி? அது யார்கிட்ட இப்ப முறை
படிப்பு படிச்சட்டா நல்லா ஓட்டு போடலாம்னு நினைச்சிட்டீங்கன்னா
கிடையாது. அது வந்து ஒரு செக்டாரா போடுறாங்க. முதல்ல வந்து ஒரு ம- மத சார்பு மாசா போய் ஓட்டு போடுறாங்க. அவங்க வந்து யாருக்குள்ள ஒரு கு- கும்பலா போய் ம- ஓட்டு போடுறாங்க. இவங்க சொல்லி அது கும்பலா போய் மொத்தம் அறிவுபூர்வம் சிந்திக்காம போடுறாங்க. So அந்த மாதிரி சிஸ்டத்தை மாத்திட்டு இவங்க தான் ஓட்டு போடணும், அவங்க அறிவுபூர்வமா அவங்களை வந்து சிந்திக்க வச்சு ஓட்டு போடுற அந்த மாதிரி சிஸ்டம் எப்படி கொண்டு வருது?
இதுக்காகவே நீட்டை எதிர்க்க வச்சிருவீங்க போல தெரியுதே.
நீட் எதிர்க்க வேண்டாம்.
நீட்டு மாதிரி சொல்றீங்க.
அரசியல் அரசியலுக்கு எம்பி ஆகும் சாமானிய ஆனா அறிவுபூர்வமா சிந்திக்கணும், எஜுகேஷன் போடணும்.
சாமானியர்கள் சார் சார் சார்
எஜுகேட்டட் அதுதான் they should not get voted.
முதல்ல உங்களுக்கு தான் செய்யணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
முதல்ல உங்களுக்கு தான். Thanks, I got your point. Mic கொடுத்துருங்க.
Thank you very much. Hello hello.
ரொம்ப எளிமையான விஷயம் பாருங்க. வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து சொல்றாரு, எல்லாருக்கும் ஓட்டுன்னு சொல்லிட்டாங்க. பிரிட்டன்ல, அமெரிக்கால, அரபு நாடுகள்ல, பல நாடுகள்ல ஜனநாயகம் வந்த உடனே முதல் ஓட்டுரிமை எல்லோருக்கும் கொடுக்கப்படவில்லை. டாக்ஸ் கட்டுறவங்களுக்கு மட்டும் ஒரு ஓட்டு வந்துச்சு, பெண்களுக்கு கிடையாதுன்னு வந்துச்சு. அப்படி இருந்த காலகட்டங்கள்ல இந்தியா மட்டும்தான் சுதந்திரம் பெற்றவனே இங்க இருக்கக்கூடிய நரிக்குறவன் வந்து சாமானிய மனிதர்களுக்கு அத்தனை பேருக்கும் ஓட்டு, எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னன் சொல்லு. இந்த சாமானியனுக்கு உங்களை மாதிரி பேச தெரியாது சார். மைக்க பிடிச்சி நம்ம யாரை விட ஐக்கியம் ரொம்ப ஸ்ட்ராங்கானவர்கள் சாமானியர்கள். ஒரு நாள் அவங்களை பிளேம் பண்ணாதீங்க, அந்த கட்சி நான் கிடையாது. சாமானியர்களை வென்றெடுக்கக்கூடிய திறன் இந்த அரசியல்வாதிகளுக்கு இல்லைன்னு சொல்லுங்க. சாமானியர்கள் சரியா யோசிக்கலன்னு சொல்லாதீங்க. இருக்கிற வாய்ப்புல அவங்க சரியா தான் பண்ணிட்டு இருக்காங்க. No doubt. Last question from this, last question
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஒருங்கிணைந்த இந்திய நாட்டை ஆளும் அரசின் கல்வி அமைச்சர் ஒருவர் தங்களது திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே உங்களுக்கு நிதி அளிக்க முடியும் என்று கூறும் அந்த நிலைப்பாட்டில் திரு rangaraj pandey அவர்களின் தனிப்பட்ட நிலைப்பாடு என்ன? இதை ஏற்றுக்கொள்கிறீர்களா, எ- எதிர்க்கிறீர்களா?
கொடுத்துருங்க.
ஒருவேளை எதிர்க்கிறீர்கள் என்றால் முப்பத்தி ஆறு பாஜக தமிழ்நாட்டை ஆளும் என்பது எந்த வகையில் நியாயம்?
chanakya பாருங்க, நான் பதினஞ்சு தடவை சொல்லிட்டேன் இதுக்கான பதில். இன்னும் ஒரு தடவை சொல்லிடுறேன் உங்களுக்கு. நீங்க அண்ணன் சீமானுக்கா வந்திருக்கீங்களா? ஆஹ் எங்களுக்கு தெரியும்ல. ஏங்க ஒரு கேள்வி கேட்கும் போது அது யாருக்கும் தெரியலன்னா நான் இருபத்தஞ்சு வருஷம் இந்த இடத்துல நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு சொல்லுங்க. வெளியில டீ வாங்குறீங்க, சாணக்கியால உங்களுக்கு ஃப்ரீ டீ கொடுத்தாங்க, கொடுத்தாங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையான்னு தெரியல. அது ஃப்ரீ டீ, அது சரவண பவன் செஞ்சது. சரவண பவன் கடைக்கு போயிட்டு டீ குடிக்கல, ஐநூறு ரூபா கொடுத்தேன்னு நினைச்சுக்கோ, மிச்சம் நாற்பத்தி எட்டு ரூபா கொடுன்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? ஐநூறு ரூபா கொடு, மிச்சம் நாற்பத்தி எட்டு ரூபா கொடுக்குறேன், அவ்வளவுதான். கிணறு தோண்டுனா காசு, தோண்டாத கிணறுக்கு காசு கிடையாது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.